பட்டுக்கு என்ன ஆச்சு, ஏன் அவன் பேக் சைட்லலாம் எல்லோவாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டீங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்து லாஸ்ட் வீக் வந்து வைரல் ஃபீவர் அட்டாக் ஆகியிருந்ததுங்க. ஏன் அப்போ நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லலை, வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டேங்க. அது வந்து இதை தெரியப்படுத்தி எல்லாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு தான் நான் வீடியோ போடவே இல்லை. எனக்குமே அது போடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் போடலை. இவனை க்யூர் பண்ணி கொண்டு வரதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப நொந்து போயிட்டோம். ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுமா இருந்தது, ட்ரிப்ஸ் போயிட்டே இருந்தது. ஒரு அசைவே இல்லாமல் நாங்கள் குரல் கொடுத்தா கூட அவனுக்கு தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். ஒரு ஒரு நாளுமே அவனுக்கு வந்து ப்ளீட் வந்து ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்காக நாங்கள் பேம்பஸ் போட்டு விட்டுருந்தோம். ரொம்ப ப்ளீட் ஆகுச்சு, அதனால பேம்பஸ் போட்டிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேம்பஸ் அவனுக்கு ஏதோ செட் ஆகாமல் ஒரு மாதிரியாக அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. அதில் ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது தான் அந்த எல்லோ ஸ்ப்ரே. அதை நாங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிட்டு வரான். நான் என்னதான் ப்ரேயர் பண்ணியிருந்தாலுமே அவன் மீண்டு வரத்துக்கு உங்களுடைய அன்பும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு தான் சொல்லுவேன். உங்கள் மனசையும் தேவையில்லாமல் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு தாங்க நான் வீடியோ போடலை.